வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். தம்பிகளோட பார்த்தீங்கன்னா 4 பேர் வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு நைட்டு 2 மணியாட்டம் வந்தாங்க. வந்து மாடெல்லாம் கறந்து பார்த்துட்டு சந்தோஷமாக கொண்டு வராங்க. தம்பி எந்த ஊர், பேர் என்ன அப்படின்னு கேட்கலாம். தம்பி ஒவ்வொருத்தராக பேர் சொல்லுங்க. தம்பி நீங்கள் பேர் சொல்லு தம்பி. இங்கே வாங்க.
மாட்டுக்காரன்.
அதுக்கு தான் நான் மாடு காட்டிட்டு பேசிக்கலாம். சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
உங்கள் பேர் என்ன தம்பி?
பிரகாஷுங்க.
பிரகாஷ். எந்த ஊர் தம்பி?
கோபிச்செட்டிப்பாளையங்க.
கோபிச்செட்டிப்பாளையம் பிரகாஷ்.
ஆமாங்க.
நீங்கள் தம்பி உங்கள் பேர் என்ன?
செல்வங்கண்ணா. தமிழ் செல்வன்.
நீங்கள் கோபிச்செட்டிப்பாளையமா?
அந்தியூருங்கண்ணா.
அந்தியூருங்களா? நீங்கள் தம்பி?
அண்ணா கோபிச்செட்டிப்பாளையங்க. பாலமுருகன் சஞ்சய்.
பாலமுருகன் சஞ்சய்.
அவர் ரேக்ல வெறியனுங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
ரேக்கரா வண்டி ஓட்டு பார்ப்பியா?
ஆமாங்க, நாங்கள் ரேஸ் ஓட்டுவோம்.
மாட்டுகளை பற்றி பயங்கரமாக பேசுறீங்க. எல்லாம் வியாபாரமா தம்பி எப்படி?
இல்லைங்க, நாம வளர்ப்பு தான் வாங்குறோம்.
எத்தனை மாடு இருக்குது?
நம்மளது 4 மாடு இருக்குதுங்க.
சரி, என் வீடியோவில் தொடர்ந்து பார்ப்பீங்களா?
பாட்டே தான் இருக்கிறேங்க.
பார்த்துட்டு தானே
பார்த்துட்டு தான் இவ்வளோ தூரம்.
பரவாயில்லையா?
இங்கே வந்துக்கிறேன்னா.
ஆனால் பரவாயில்லைங்க.
உண்மையா தெரியுதா பொய் கலந்து தெரியுதா? மனசா சொல்லுங்க.
வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களோட பேச்சு எவ்வளோ சுத்தம்னு
மாடு மாடு நான் 2 மாடு வேணாலும் வாங்கலாம்.
வாங்கலாம்.
விலை பரவாயில்லைங்க, அனுசரிக்கிறது.
சந்தோஷமாக நல்லா இருங்க. சின்ன பையங்க அங்கிருந்து நீ தேடி வந்திருக்கிறீங்க. அந்த ஆண்டவன் செயலில் நல்லா இருந்து என்ன தம்பி, மாட்டு குறை மட்டுமல்ல எல்லா குறையும் நீங்கி அந்த முருகப்பெருமான் நம்மளையெல்லாம் அந்த ஐயப்ப சபரிமலை ஆண்டவன் நம்மளை எல்லாம் காப்பாற்றி சந்தோஷமாக இருக்கட்டு. அடுத்தடுத்து மாடு வாங்கினாலும் என்னோட நம்பர் தொடர்பு கொண்டு வாங்க, பார்த்து வாங்கிக்கலாம்.
சரிங்கண்ணா.
உங்கள் பேர் என்ன தம்பி?
என் பேர் ஆர்ஜே சத்தியமூர்த்திங்க.
என்ன?
ஆர்ஜே சத்தியமூர்த்திங்க.
ஆர்ஜிஏ சத்தியமூர்த்தி.
ஆமாங்க.
நீங்கள் தான் எல்லாத்துக்கும் கேட்டு அப்படித்தானே?
ஆமாங்க.
இப்போ எந்தெந்த மாடு வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
இந்த மாடு வாங்கியிருக்கிறேன். இது கறவைக்கு வாங்கியிருக்கிறேங்க.
ஆ.
இது மாடு நல்லா இருக்குது. 5 அடி கறக்குங்க இது.
ஆ ஆ கறந்தே பார்த்தீங்களா?
கறந்தே பார்த்துட்டேன்.
ஆ ஆ ம்.
கையால கறந்தே பார்த்துட்டேன். பூ காம்பு தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் நல்லா இருக்கு.
ஆ, மாடெல்லாம் தப்பு சொல்ற மாதிரியே இல்லைங்க.
அது ஒன்று. இந்த சென மாடு ஒன்று முடிச்சுக்கிறீங்க.
ஆமாங்க, அது 5 மாசம் தானே.
ஆமாம், கொண்டு எல்லாம் நல்லா இருங்க, பார்த்துக்கலாம் எப்படின்ட்டு.
இதெல்லாம்
இதே மாதிரி மாடு வந்தாலும் சொல்லுங்க.
சரி தம்பி, சரி
இதே மாதிரி மாடு சென மாடு வந்தாலும் சொல்லுங்க.
சரி, கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு நம்மளுக்கு நிறைய வியாபாரம் ஆயிருக்குது. ஆனால் எல்லாமே பாருங்க, இப்போ வீடியோ பார்க்க நினைப்பேன், அங்கே சொந்த வண்டியாக தான் அதிகமாக இருக்குது.
சரி சரி, இது நம்ம சொந்த வண்டி
வேண்டியதாங்க.
சரி சரி, இன்ன வரைக்கும் வாடகை 5000 6000 சொன்னதெல்லாம் பொய் தான் இப்போ.
ஏங்க நீங்க கணக்கு போட்டு பாருங்க.
சொந்த வண்டினா ஃப்ரெண்டுங்க, அவர் ஃப்ரெண்டு வராரு.
அது சரி
மாடு எங்களுக்கு வாங்குறோம்.
சரி தம்பி.